ஜெராக்ஸ் இருங்க இருங்க.
புதிய பட்டம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இலங்கை அகதி, செங்கல்பட்டு முகாமில் தான் வச்சுருந்தாங்க. பதினஞ்சாவது வருஷம் தான் அவரை ரிலீஸ் பண்ணி எடுத்தேன். ஆனால் அதுக்குள்ளே பதினாறாவது வருஷம் பதினேழாவது வருஷம் நான் பன்னெண்டு கோடிக்கு எக்ஸ்போர்ட்டு ஷிப்பிங் பண்ணதாக இவங்க எனக்கு மெசேஜ் அனுப்பி விட்டுருக்குறாங்க.
யார் அனுப்புனது?
இன்கம் டேக்ஸில் வந்து நேராகவும் கொண்டு வந்தாங்க, அவங்க லெட்டர்லும் போட்டு விட்டாங்க.
ம் சரி.
அப்போ நான் இன்கம் டேக்ஸ் நேராக போய் கேட்டேன். அதுக்கு இதே மாதிரி முப்பத்தொம்போது பேருக்கு வந்திருக்குமான்னு சொல்லிட்டு அக்கௌண்ட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்டு மட்டும் நீங்கள் இப்போ அனுப்பி விடுங்கன்னாங்க. நான் அனுப்பி விட்டுட்டேன். எனக்கு ரெண்டு அக்கௌண்ட் இருந்துச்சு, ரெண்டு அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு நான் அனுப்பி விட்டுட்டேன் சார். இப்போ என்னென்னா என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ரெண்டு அக்கௌண்ட்டையும் சீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ரெண்டு சேவிங் அக்கௌண்ட்டை. அதில் எனக்கு நகை அடமானத்தில் இருக்குது சார். வேறு அங்கே அதில் எதில் பணம்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் நகை மட்டும் அடமானத்தில் இருக்குது. எனக்கு அதை எப்படியாவது ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னு
இல்லை, எவ்வளோ அமௌண்ட்டு கட்ட சொல்கிறாங்க இன்கம் டேக்ஸ்காரங்க?
கெட்ட கெட்ட சொல்கிறது எனக்கு ஒழுங்காக தெரியல சார். நான் ஆடிட்டர் தான் கொடுத்துட்டேன். மூ இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக எனக்கு என்ன சொல்கிறாங்கன்னா பன்னெண்டு கோடி மூணு கோடி ரூபாயா மாறிட்டுங்கிறாங்க. நாங்கள் தெரியாமல் பன்னெண்டு கோடின்னு போட்டுட்டோம், அது பன்னெண்டு கோடி கிடையாது மூணு கோடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
இல்லை, மூணு கோடிங்கிறதுக்கு அவங்க லெட்டர் எதுவும் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், அதுவும் கொடுத்துருக்குறாங்க சார்.
பன்னெண்டு கோடிங்கிறதும் கொடுத்துருக்காங்களா?
ஆ, பன்னெண்டு கோடி இருக்குன்னு கொடுத்துருக்குறாங்க சார்.
ரெண்டும் கொடுத்துருக்காங்க.
ஆ,
சரி, இப்போ நீங்கள் அதுக்கு இப்போ என்ன கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கீங்களா?
கலெக்டர்ட்டையும் மனு கொடுத்துருக்குறேன், முதலமைச்சருக்கும் மனு அனுப்பியிருக்கிறேன், ஆடிட்டர்ட்டையும் கொண்டு கொடுத்துருக்குறேன் சார்.
சரி, இப்போ பேங்க்கில் என்ன சொல்கிறாங்க?
பேங்க்ல எனக்கு இங்க இன்கம் டேக்ஸில் எனக்கு சொன்னால் அதை தான் நாங்கள் செய்ய முடியுது வரும்னு சொல்லிட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க.